ஈவது விலக்கேல் ஆத்திச்சூடி 4. இப்போ இந்த ஈவது விலக்கேல் அப்படின்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? ஈவது விலக்கேல் அப்படின்னா என்னன்னா, ஒருத்தர்கிட்ட இருக்கிற தன்னோட பணமோ, தன்கிட்ட இருக்கிற படிப்பையோ, கல்வியோ, தன்னோட திறமையோ மற்றவங்களுக்கு ஆசையா பகிர்ந்துக்கணும் அப்படின்னு அர்த்தம். அந்த பகிர்தலை எந்த நாளும் தடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த ஈவது விலக்கேல் அப்படிங்கிறதோட முழுமையான அர்த்தம். இப்போ இந்த அழகான ஆத்திச்சூடிய நம்ம ஒரு கதை மூலயமா பெட்டரா புரிஞ்சுக்கலாமா? ஒரு கிராமத்துல குமார்னு ஒரு பையன் இருந்தானா. அவன்கிட்ட பயங்கரமான பணமா, நகையா, பொருளா. அவன்கிட்ட தன்னோட சந்ததிகள்லாம் ஜெனரேஷன்ஸ்க்கு சாமானும் பொருட்களும் நகைகளும் பணமும் சேர்த்து வச்சிருந்தானா. திடீர்னு அந்த கிராமத்துல பஞ்சம் ஏற்பட்டுதான். எல்லா கிராமத்து வாசிகளுக்கும் விவசாயிகளுக்கும் ஒண்ணுமே இல்லையாம் சாப்பிட்றதுக்கு கூட. அப்ப ரீத்துன்னு ஒரு பொண்ணு இந்த குமார்கிட்ட கொஞ்சம் சாப்பாடு கொடுங்களேன் அப்படின்னு காரை நிறுத்தி கேட்டிருக்கா குமார் கார்ல போகும்போது. அப்ப குமார் ரொம்ப கண்டுக்காம அப்படியே கார்ல வீட்டுக்கு வந்துட்டான். அன்னைக்கு நைட்டு குமாருக்கு தூங்கும்போது கனவு வந்துதான். அதுல குமார் ஏழையா மாறிட்டானாம். அந்த ஏழை குமாருக்கு பசி இருக்கும்போது அந்த பசியை போக்குறதுக்கு ஒரு பெரியவர் சாப்பாடு கொடுத்து உதவுறாரு. இந்த மாதிரி நடந்த போது குமார் எழுந்து பார்க்கும்போது தான் தெரியறது தான் ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்கோன்னு. அடுத்த நாளே போய் அந்த ரீத்துக்கு சாப்பாடையும் கொடுத்து அவளை நிதானப்படுத்திட்டு தன் தவற உணர்ந்தான். அப்புறம் அந்த கிராமத்துல இருக்கிற வாசிகளுக்கு தன்னால முடிஞ்ச உதவிகளை பணம், பொருள், திறமை எதுவா இருந்தாலும் பகிர்ந்துண்டான். இப்படி அவன் ரொம்ப நல்லவனா மாறினான். நம்ம கிட்ட இருக்கிற திறமையோ நேரமோ பணமோ ஆறுதலையோ மற்றவங்களுக்கு கொடுக்கறத என்னைக்கும் யாரும் தடுக்கக்கூடாது. அதுதான் இந்த அழகான ஆத்திச்சூடி 4ஆன ஈவது விலக்கேல் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் சொல்லி புரிய வைக்கிறது. வணக்கம்.